திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வாத பித்தமுடு சூலை விப்புருதி ஏறு கற்படுவ நீலை பொக்கிருமல் மாலை புற்றெழுதல் ஊசல் பச்சனியோடு அந்தி மாலை மாசடை குருடு காதடைப்பு செவிடூமை கெட்ட வலி மூல முற்று தரு மாலை உற்ற 96 தத்துவர்கள் உண்ட காயம் வேத வித்து பரிகோல முற்று விளையாடு வித்த கடலோட மொய்த்த பல வேடமிட்டு பொருளாசை பற்றி உழல் சிங்கியாலே வீடு கட்டி மயலாசைப்பட்டு விழவோசை கெட்டு மடியாமல் முத்தி பெற வீடளித்து மயிலாடு சுத்த வெளி சிந்தியாதோ ஓத அத்தி முகிலோடு சர்ப்பமுடி நீரு பட்டலர சூறு வெற்ப உணரோடு பட்டு விழ வேலை விட்ட புகழங்கி வேலா ஓ நமச்சிவய சாமி சுத்த அடியார்களுக்கும் உபகாரி பச்சை உமை ஓர் புறத்தருள் சிகாமணிக் கடவுள் தந்த சேயே ஆதி கற்பக விநாயகர்க்கு பிறகான பொற்சரவணா பரப்பிரமநாதி உற்ற பொருள் ஓது வித்தமையறிந்த கோவே ஆசை பெற்ற குரமாதை நித்தவனமேவி சுத்தமனமாடி நற்புலியூராடகப்படிக கோபுரத்தின் மகிழ் தம்பிரானே.